எல்லார் வீட்லயும் இந்நேரத்துக்கு Pongal shopping முடிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங் தான் மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்தெல்லாம் வாங்கினோம். இஞ்சி கொத்தோட விலை பாத்தீங்கன்னா ஒரு ஜோடி வந்து நூறு ரூபான்னு சொல்றாங்க. ஆனா அந்த கடையில நாங்க வாங்கவே இல்லைங்க. வேற கடையில பாத்தீங்கன்னா சின்ன இஞ்சி வந்து முப்பது ரூபான்னு சொல்லி அங்கதான் வாங்கினோம். நாளைக்கு தேவையான பூஜை பொருட்களாகட்டும், சமையல் பொருட்களாகட்டும் எல்லாமே நாங்கள் இன்னைக்கே வாங்கிட்டோங்க. எங்கள் வீட்டில் ஒரு பழக்கம் இருக்கு. அது என்னன்னா பண்டிகை அன்னைக்கு கடைக்கு போய் எந்த பொருளையும் வாங்க மாட்டோம். சமையல் பொருட்கள், பூஜை பொருட்கள் மட்டும் இல்லைங்க. இன்னைக்கே பார்த்தீங்கன்னா எல்லா சாமி விக்கிரகங்களுக்கும் அபிஷேகம்லாம் செஞ்சு வச்சுட்டேங்க. அப்போதான் நாளைக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு நிறையவே வேலை இருக்கும். கோலம் போடுற வேலையாகட்டும், சமையல் வேலையாக இருக்கட்டும், நாளைக்கு நிறைய எக்ஸ்ட்ரா பொருள்லாம் நம்ம செய்வோம். அதனால நான் முன்கூட்டியே ஒரு நாளுக்கு முன்னாடியே நான் அபிஷேகம்லாம் முடிச்சிடுவேங்க. உங்கள் வீட்டில் என்ன பழக்கம் கடைபிடிப்பீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. பபாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.